உத்திரமேரூரில் 1200 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ துர்க்கையம்மன் ஆலயத்தில் 34ஆம் ஆண்டு பால்குட திருவிழாவில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே நிற புடவை அணிந்து பால்குடம் எடுத்து அம்மனை வழிபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் 1200 ஆண்டுகள் பழமையான பிரசித்தி பெற்ற ஸ்ரீ துர்க்கையம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஆடிப்பூர பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு 34ஆம் ஆண்டு பால்குடம் எடுத்தல் விழா விமர்சையாக நேற்று நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே நிற புடவை அணிந்து தலையில் பால்குடம் சுமந்து அவர்கள் கைகளாலேயே அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து விளக்கேற்றி வழிபட்டனர். முத்துப்பிள்ளையார் ஆலயத்திலிருந்து மங்கள இசை வாத்தியங்கள் மற்றும் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் தொடங்கிய இந்த பால்குட ஊர்வலம் பஜார் வீதி உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக துர்க்கையம்மன் ஆலயம் வந்தடைந்தது. ஆடிப்பூர விழாவை முன்னிட்டு ஆலயத்தில் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வின் போது சிலம்பக் கலைகளும் நிகழ்த்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.